ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி எப்படி IPL தொடர்ல சாம்பியன் பட்டமே வின் பண்ண முடியாம தடுமாறுறாங்களோ அதே மாதிரி தான் சேப்பாக்கம் மைதானத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்த முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த தடவை RCB அணி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. குறிப்பா 5 பேர் CSK அணிக்கு Tough கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்ன நடந்திருக்கு, RCB அணியில இருக்கக்கூடிய 5 முக்கியமான வீரர்கள் யாரு அப்படின்றத பத்திலாம் டீடைல்டா பார்க்கலாம். IPL 17வது சீசனானது நாளையில இருந்து கோலாகலமா துவங்க போகுது. முதல் லீக் போட்டியானது chennai chepauk மைதானத்தில் நடைபெற இருக்கு. இந்த போட்டியில தான் நடப்பு சாம்பியனா இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் பலம் வாய்ந்த RCB அணியும் மோத போறாங்க. சேப்பாக்கம் மைதானத்தோட வரலாறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த 2008ஆம் ஆண்டு தான் சென்னைக்கு எதிராக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் ஆகிருச்சு. இன்னமுமே சேப்பாக்கம் மைதானத்துல RCB அணி CSK வீழ்த்தினதே கிடையாது. இந்த நிலையில தான் இப்ப RCB அணி பலம் வாய்ந்த அணியா கருதப்படுது. குறிப்பா RCB இருக்கக்கூடிய 5 முக்கியமான வீரர்கள் CSK Tough கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. யார் அந்த 5 வீரர்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு எதிராக முதல் போட்டியில வின் பண்ணணும் அப்படின்னா CSKவுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுக்கக்கூடிய RCB கேப்டனான ஃபாஃப் டு பிளெஸி தான். அவரை எப்படியாச்சும் வீழ்த்தி ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு முன்னாடியே CSK டீம்ல தான் விளையாடிக்கிட்டு இருந்தாரு ஃபாஃப் டு பிளெஸி. குறிப்பா chennai chepauk மைதானத்துல ஏகப்பட்ட போட்டிகளை விளையாடி இருக்காரு. சோ சேப்பாக்கம் பிச் கண்டிஷனை பத்தி ஃபாஃப் டு பிளெஸிக்கு நல்லாவே தெரியும். இந்த பிச் கண்டிஷன்ல எப்படி விளையாடணும் அப்படின்ற யுக்தியும் அவருக்கு தெரியும். இதற்கு அடுத்தபடியா CSKவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா யார் இருப்பா அப்படின்னா மாற்றமே இல்ல, விராட் கோலி தான். ஸ்பின் பவுலர்ஸ்க்கு எதிராக சிறப்பா விளையாடுவாரு. குறிப்பா chennai chepauk மைதானமானது ஸ்பின் பவுலிங்க்கு சாதகமா இருக்கும். அழகா விராட் கோலி ஆங்கர் ரோல் ஆடிட்டு கடைசி நேரத்துல ரன்களை சேர்த்துருவாரு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 2 மாதம் ஓய்வுக்கு பிறகு திரும்பி இருக்காரு. ரன் வேட்டையை நடத்தணும் அப்படின்ற பசியோட இருக்காரு விராட் கோலி. இதனால விராட் கோலியோட விக்கெட்டை CSK சீக்கிரம் வீழ்த்தி ஆகணும். இவங்களுக்கு அடுத்தபடியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனையே RCB அணியோட நட்சத்திர வீரரான மேக்ஸ்வெல் தான். மனுஷன் 360 டிகிரில பட்டையை கிளப்புவாரு. குறிப்பா ஸ்பின் பவுலர்ஸ் பவுலிங் பண்ணாங்க அப்படின்னாலே லெப்ட் ரைட்னு எந்த பக்கம் வேணாலும் திரும்பி அடிப்பாரு. இன்னமும் சொல்லணும் அப்படின்னா இந்தியாவோட பிச் கண்டிஷன்ல மனுஷன் தரமான சம்பவங்களை பயங்கரமா பண்ணியிருக்காரு. அதெல்லாம் மறந்துருக்கவே முடியாது. சோ மேக்ஸ்வெல் விக்கெட்டை சீக்கிரம் வீழ்த்தி ஆகணும். அடுத்தபடியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் டீம்ல இருந்து RCBக்கு வந்திருக்கக்கூடிய கேமரோன் கிரீன் பேட்டிங் பவுலிங்னு பயங்கரமான ஆல்ரவுண்டரா இருக்காரு. கேமரோன் கிரீன் வருகையினால RCB அணியோட பலமானது பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இதனால கேமரோன் கிரீன் கண்டிப்பா CSK எதிராக சிம்ம சொப்பனமா திகழ்வாரு. இந்த பட்டியல் 5ஆம் இடம் பிடிச்சிருக்கிறது யாரு அப்படின்னா முகமது சிராஜ் தான். தன்னோட புத்தி கூர்மையான வேகப்பந்து வீச்சினால CSK வீரர்களை தடுமாற வைப்பாரு. திடீர்னு பார்த்தா கொத்தா விக்கெட்டுகளை தட்டி தூக்கிடுவாரு. இந்த 5 வீரர்களுமே CSKவுக்கு பிரச்சனையா தான் இருப்பாங்க. இந்த 5 வீரர்கள் தான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா இவங்க மட்டும் கிடையாது. யாஸ் டயால், தமிழக வீரரான தினேஷ் கார்த்திக் இவங்களுமே CSKவுக்கு Tough கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் RCB அணிக்கு பலமா 5 பேர் இருந்தாலும் கூட CSKல ஒரே ஒருத்தர் இருக்காரு. அவர் கொடுக்குற நம்பிக்கை CSK ரசிகர்களுக்கு போதும். அவர் தான் MS Dhoni. யாரை எங்க எப்படி தூக்கணுன்ற பிளான் கண்டிப்பா அவர்கிட்ட இருக்கும். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. CSK vs RCB முதல் லீக் போட்டியில எந்த அணி வெற்றியை பதிவு பண்ணுவாங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.